வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த உதவும் offer alert Tamil channel. இன்னைக்கு என்னென்ன அதிரடியான ஆஃபர் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். தங்கமயில் ஜுவல்லரி நகை கடையில 10 கிராம் தங்கம் வாங்குறவங்களுக்கு அரை கிராம் தங்கம் இலவசமா கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற தங்க விலையில நீங்க 10 கிராம் தங்கம் வாங்கிட்டு 9.5 கிராமுக்கு காசு கொடுத்தா போதும், அரை கிராம் இலவசமா கொடுக்குறாங்க. அடுத்து ஜிஆர்டி நகை கடையில ஆன்லைன் ஷாப்பிங் நீங்க பண்ணீங்கன்னா 20% உங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஆன்லைன்ல நீங்க நகையை செலக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்தா இந்த 20% டிஸ்கவுண்ட்டை நீங்க வாங்க முடியும். அடுத்ததா எல்ஜி பிராண்ட் அவங்களுடைய ரெஃப்ரிஜிரேட்டருக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த டபுள் டோர் பிரிட்ஜை வாங்குறவங்களுக்கு 33% ஆஃபர் இருக்குங்க. இந்த பிரிட்ஜ் இப்போ வந்து 17,500 ரூபாய்க்கு அவைலபிளா கிடைக்குது. இதுல ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. நோ காஸ்ட் இஎம்ஐ ஆப்ஷனும் சேர்ந்தே கிடைக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது இன்ஸ்டாமார்ட். இது ஸ்விக்கி பிராண்டோடைய டெலிவரி ஆப்பு. இதுல இப்ப 30%ல இருந்து 85% வரைக்கும் செமையான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாஷிங் மற்றும் துணிகளை துவைக்கிறதுக்கு தேவைப்படுற டைட், பினிஷ், விம் இந்த 3 பிராண்டையுமே இவங்க 30ல இருந்து 85% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட இன்னொரு செமையான ஆஃபர் இருக்குங்க. 99 ரூபாய்க்கு நீங்க பொருட்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 1 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிக்கலாம். மொத்தம் 100 ரூபாய் ஆச்சுங்க. நீங்க 99க்கு ஆர்டர் பண்ணுங்க, ஒரு பொருளை 1 ரூபா பிரைஸ்ல வாங்கிக்கலாம். அடுத்தது எம்மா மேட்ரிஸ். இது நீங்க ஆன்லைன்ல நிறைய விளம்பரம் பார்த்துருப்பீங்க. இந்த மேட்ரிஸ் எல்லாம் இப்ப 55% ஆஃபர்ல கிடைக்குது. நீங்க பிளிப்கார்ட், அமேசான், மீஷோ இப்படி எந்த வெப்சைட்ல வேணாலும் இந்த எம்மா மேட்ரிசஸை ஆர்டர் பண்ணலாம். இப்ப 55% ஆஃபர் கிடைக்குது. கூடவே பெஸ்ட் 60 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணுங்க. அடுத்ததா போத்தீஸோடைய மெகா லவ் சேல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இந்த லவ் சேல் இருக்கு. இந்த மாசம் பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டே வர்றதுனால இந்த பிங்க் கலர் சாரீஸ்க்கு எல்லாமே வந்து 30% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மெகா லவ் சேலை மிஸ் பண்ணாதீங்க. 30% ஆஃபரையும் கன்ஃபார்மா வச்சுக்கோங்க. அடுத்ததா பிளிப்கார்ட்ல நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பொருள் எல்லாத்துக்குமே வந்து செமையான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 50% பாதிக்கு பாதி தள்ளுபடியில கிடைச்சிட்டு இருக்கு. இந்த டிவி வந்து 50,000 ரூபாயா 22,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பிளிப்கார்ட் ஆப்ல செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மிக்சிங்க. மிக்சி 2 ஜாரோட 5000 ரூபாய் மதிப்புள்ள அந்த பிரீத்தி பிராண்டோட மிக்சியை வெறும் 1899 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 63% தள்ளுபடிங்க. தேவைப்படுறவங்க பிளிப்கார்ட் ஆப்ல செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா பிளிப்கார்ட்ல சாம்சங் 43 இன்ச் LED TV 39,500 ரூபா டிவியை 26,990 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 32% தள்ளுபடி. இந்த ஆஃபர் வேணும்னு நினைக்கிறவங்க பிளிப்கார்ட் ஆப்ல செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா பிளிப்கார்ட்ல வந்திருக்கிற அதிரடி ஆஃபர் என்னன்னா எல்ஜி பிராண்டோடைய பிரிட்ஜுங்க. இதோடைய விலை வந்து 41,400 ரூபா. 40% தள்ளுபடியில 24,990 ரூபாய்க்கு கிடைக்குது.
அடுத்ததா பிளிப்கார்ட்ல வந்திருக்கிற ஆஃபர் வாஷிங் மிஷின். இது 28,000 ரூபாய். இந்த வாஷிங் மிஷினை 14,090 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 51% தள்ளுபடியில இந்த ஆஃபர் கிடைச்சிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க பிளிப்கார்ட் ஆப்ல செக் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டார்லிங் கடையில வந்திருக்கிற ஆஃபர். இது அம்பத்தூர் மக்களுக்கானது. மொத்தம் 12,000 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. 48% தள்ளுபடி இருக்குங்க. இது வந்து டார்லிங் கடை அம்பத்தூர்ல ஓபன் பண்றதுனால அவங்களுடைய துவக்க விழா ஆஃபரா இந்த ஆஃபர் வந்துகிட்டு இருக்கு. அம்பத்தூர்ல இருக்கிறவங்க இந்த ஆஃபரை செக் பண்ணி பாருங்க. அடுத்து பெப்ஸ் பிராண்டோடைய மெத்தைகள்ங்க. இந்த மெத்தைகள் இப்ப 25% தள்ளுபடியில கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்க பெப்ஸ் பிராண்டோடைய மெத்தைகளை ஆர்டர் பண்றீங்கன்னா இந்த தள்ளுபடி இப்ப இருக்குது, 25%. செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஜியோ மார்ட்டுங்க. ஜியோ மார்ட்டோடைய ஆன்லைன் கிராசரி ஆப்ல வாவ் 100 அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு 100 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. இந்த ஜியோ மார்ட் ஆப்பை மொபைல்ல ஏற்றி இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. அடுத்த ஆஃபரும் மளிகை பொருட்களை ஆன்லைன்ல வாங்குறது சம்பந்தமா தான். பிக் பாஸ்கெட்ல இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. Buy two get one free அப்படின்ட்டு 5 கிலோ ஃபார்ச்சூன் அரிசி மற்றும் 5 கிலோ சுகர் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 5 கிலோ ஆயில் can வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. இதோடைய மொத்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 298 ரூபா தான். பிளிங்கிட்டு மாதத்தினுடைய முதல் வாரத்தை ஹவுஸ்ஃபுல் சேல் அப்படின்ட்டு 60% வரைக்கும் அவங்களுடைய பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பிளிங்கிட் ஆப்பை உங்க மொபைலை டவுன்லோட் பண்ணி இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு மளிகை பொருட்களை ஆர்டர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொன்ன ஆஃபர்ல எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டெய்லியுமே வர்ற ஆஃபர்ஸை சேனல்ல அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.